Tamiladiyan சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வவுனியா ஓமந்தை பகுதியில் வாள்வெட்டு குழுவினரின் கோரமான தாக்குதலில் குடும்பஸ்தர் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். அது குறித்த செய்திகளை பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் கிளிநொச்சி மாவட்ட மக்களுக்கு அவசரமான எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் வர இருக்கின்ற உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிட இருக்கின்ற வேட்பாளர்களுக்கான நினைவூட்டல் ஒன்றும் இருக்கின்றது. இவை எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போவோம். வவுனியா மாவட்டத்தில் ஓமந்தை சேமமடு பகுதியில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை வந்து நாற்பத்தாறு வயதுடைய குடும்பஸ்தர் ஒரு ஆள் வந்து வாள்வெட்டு குழுவினருடைய கோரமான தாக்குதலுக்கு இலக்காகி பலியாகி இருக்கின்றார். அவர் வந்து படு மோசமான முறையில் காயமடைந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார். கொண்டு போகிற வழியிலேயே வந்து அவர் உயிரிழந்திருக்கின்றார். எங்களுடைய மண்ணில் வந்து வாள்வெட்டு குழுவினருடைய அட்டகாசம் இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது வந்து மிகுந்த அதிர்ச்சியும் கவலையுமாக இருக்கிறது. முதல்ல வந்து இவர்கள் வந்து ஒழிச்சு கட்டப்படணும். நேற்று நடந்த இந்த தாக்குதலுக்கு என்ன காரணம் என்று தெரியல. அது என்ன காரணம் என்று தெரிஞ்சு கொள்ள வேண்டிய அவசியமும் இல்லை. என்ன காரணமாக இருந்தாலுமே கூட வாள்வெட்டு குழுக்கள் வந்து கொலை செய்யறதுக்கு, இந்த மாதிரியான துன்பங்கள் செய்யறதுக்கு அவைக்கு அனுமதி இல்லை. எனவே இந்த மாதிரியான குழுக்கள் வந்து அழிச்சொலிக்கப்படணும். இது மிக மிக முக்கியமானது. இந்த நாற்பத்தாறு வயதுடைய குடும்பஸ்தர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், மாடுகளை மேய்ச்சி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். அப்படி வந்து கொண்டிருக்கக்குள்ளதான் இவர்கள் போயிட்டு வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டு அவரை வந்து படுகொலை செய்திருக்கணும். கடந்த பதினஞ்சு வருஷத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய மண்ணில் இதே மாதிரி எத்தனையோ குழுக்களுடைய அட்டகாசங்கள் காரணமாக எத்தனையோ தமிழர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். எத்தனையோ தமிழர்கள் தமிழர்களால உயிரிழந்திருக்கின்றார்கள். எனவே இந்த குழுக்களினுடைய அட்டகாசங்கள் உடனடியாக நிறுத்தப்படணும். இந்த வாள்வெட்டு குழு யார், அதில் இருந்தவர்கள் யார், அவர்களுடைய பின்னணி யார்ன்றது சம்பந்தப்பட்ட அந்த ஊர் மக்களுக்கு நல்லாவே தெரியும். எனவே போலீஸுக்கு போயிட்டு முழு தகவலையும் கொடுங்கோ. உங்களுடைய அடையாளங்களை காட்டிக்கொள்ள வேண்டாம். உங்களுடைய பேரை மறைச்சு நீங்கள் முழு தகவல்களையும் கொண்டே கொடுங்க போலீஸுக்கு. இன்னென்னரான ஆட்கள் அவையில பிடிச்சி அரெஸ்ட் பண்ண சொல்லி அவர்களுக்கு வந்து சரியான தண்டனை கிடைக்கணும். அதை வந்து ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து உறுதிப்படுத்தணும். உங்களுடைய தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர்கள், மற்ற மற்ற அரசியல் பிரமுகர்கள் எல்லாருக்குமே சொல்லுங்க, இதை வந்து உடனடியாக ஒழிச்சு கட்ட சொல்லி. ஏனென்று சொன்னால் எங்களுடைய வடக்கு கிழக்கு மண்ணில் வந்து தமிழர்களாலேயே தமிழர்கள் கொல்லப்பட்ட அந்த லிஸ்ட் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால், அந்த பட்டியல் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் கடந்த பதினஞ்சு வருஷத்துல அது ஒரு பெரிய பட்டியல், நிறைய பேர் கொல்லப்பட்டிருக்கணும். எனவே முதல் நாங்கள் எங்களுக்குள்ள நாங்களே வந்து ஒரு ஆக்களை ஒரு ஆக்கள் வந்து நேசமாக இருக்கணும், ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் துன்பம் செய்யாமல் இருக்கணும், முதல் அப்படி இருக்கணும். அதுக்கு பிறகு நாங்கள் மிச்சத்தை யோசிக்கலாம். எனவே இந்த குழுக்கள் எல்லாம் வந்து ஒழிச்சு கட்டப்படணும். அதுக்கு வந்து போலீஸுக்கும் அரசாங்கத்துக்கும் யார் யாருக்கெல்லாம் சொல்ல முடியுமோ எல்லாருக்கும் சொல்லி இதை வந்து அந்த ஊர் மக்கள்லாம் வந்து எல்லா தகவல்களையும் வந்து சொல்லணும். சொல்லி அவர்களை அம்பலப்படுத்தி சட்டத்துக்கு முன்னால் நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுக்க வேணும். அப்படி இல்லைன்னு சொன்னா மக்கள் தொடர்ந்தும் அச்சத்திலான் இருக்கணும், பயந்துதான் வாழணும். எனவே எங்களுடைய மண்ணிலிருந்து இந்த சமூக விரோத குழுக்கள் வந்து ஒழிச்சு கட்டப்பட வேணும்.
கிளிநொச்சி மாவட்ட மக்களுக்கு அவசரமான எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளராக இருக்கும் தா வினோதன், டாக்டர் தா வினோதன் அவர்கள் இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். என்னென்னு சொன்னால் கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து இப்போ எலிக்காய்ச்சல் வந்து வேகமாக பரவுதாம். இந்த எலிக்காய்ச்சல் வந்து எப்படி பரவுதுன்னு சொன்னால், இப்போ வெள்ளப்பெருக்கு வந்தது தானே, இந்த வெள்ளத்துக்களால் வந்து மக்கள் நடந்து போயிருப்பினோம், அந்த வெள்ள நீருக்களால் நடந்து போயிருப்பினோம் தானே, அந்த வெள்ள நீரில் வந்து எலிகளினுடைய சிறுநீர் வந்து கலந்து வருதான். அதாவது வந்து இப்போ பொந்துகளுக்குள்ள அங்கங்கே நிறைய எலிகள் இருக்குது தானே, அந்த எலிகள் வந்து தண்ணிக்குள்ளே சிக்கிப்பட்டு அந்த எலிகளினுடைய சிறுநீர் வந்து இந்த வெள்ளை நீரில் வாரதால, அந்த எலிகளினுடைய சிறுநீர் கலந்த அந்த வெள்ளை நீர் வந்து காலில் படுறதால அது வந்து காலை வந்து வீங்க பண்ணுமாம், காலில் வந்து புண் உருவாகும், கண்ணுக்கு வந்து சிவக்குமாம், அதே மாதிரி காய்ச்சல் உருவாகுமாம், இப்படியான அறிகுறிகள் தென்படுமாம். எனவே இப்படியான அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக அதை பார்த்து கொண்டு வேண்டாம், வெயிட் பண்ண வேண்டாம், உடனடியாக மருத்துவமனைக்கு சென்று காட்டச் சொல்லி பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டாக்டர் வினோதன் அவர்கள் கிளிநொச்சி மாவட்ட மக்களுக்கு வந்து அவசர எச்சரிக்கை ஒன்று விடுத்திருக்கிறார். என்னென்னு சொன்னால், கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து இப்போ ஒரு சில நோயாளிகள் வந்து அடையாளம் காணப்பட்டிருக்கணும் இந்த எலிக்காய்ச்சலால். எனவே அது பாரதூரமான விளைவை ஏற்படுத்தும். எனவே எங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டால் அதுக்கு பிறகு வர பின் விளைவுகள் வந்து மோசமாக இருக்கும், பல்வேறு விதமான நோய்கள் எல்லாம் தொற்றும். எனவே எங்களுடைய மக்கள் வந்து விழிப்பாக இருக்கணும். அதை நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே வரோம். சின்ன ஒரு அறிகுறி தென்பட்டாலே நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, உடனடியாக காட்டுங்கோ. ஏன்னு சொன்னால் அதை வச்சிருக்கவே வேண்டாம். இப்போ பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டாக்டர் வினோதன் அவர்களும் அதைத்தான் சொல்லியிருக்கிறார். எனவே கிளிநொச்சி மாவட்ட மக்களே தயவு செய்து விழிப்புடன் இருங்கள். வெளி மாவட்டங்களிலிருந்து இந்த காணொலியை பார்க்கிறவர்கள் உங்களுடைய உறவினர் நண்பர்கள் வந்து கிளிநொச்சியில் இருந்தால் அவர்களுக்கு வந்து இந்த தகவலை வந்து தெரியப்படுத்துங்கள். இந்த காணொலியை வந்து அனுப்பிவிடுங்கோ. எல்லோரும் வந்து விழிப்புணர்வாக இருப்போம். எங்களுடைய மக்களை நாங்களே பாதுகாப்போம். அடுத்ததாக வர இருக்கும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டி போட இருக்கின்ற பல நூற்றுக்கணக்கான வேட்பாளர்களுக்கான ஒரு நினைவூட்டல். அதென்ன உள்ளூராட்சி சபை தேர்தலை இன்னும் அறிவிக்கல, எப்ப நடக்குமென்றே தெரியல, யார் யார் போட்டி போட போயினமென்றே தெரியல, யார் யார் வேட்பாளர்கள் என்றே தெரியல, அதுக்கிடையில எப்படி நினைவூட்டல் செய்ய முடியும் என்று கேட்டீங்கன்னு சொன்னா செய்ய முடியும். அது என்னென்று சொல்றேன். அதாவது இப்ப பாராளுமன்ற தேர்தல் நடந்தது தானே, அந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து ஒவ்வொரு தொகுதியிலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா யார் எவரென்று முன்ன பின்ன தெரியாத ஆட்கள் எல்லாருமே வந்து போட்டி போட்டவே தானே. முன்னூற்றி ஐம்பது பேர், நானூறு பேர், அஞ்சூறு பேர் என்று போட்டி போட்டவே தானே. அதே மாதிரி தான் இப்போ உள்ளூராட்சி சபை தேர்தல் வந்து அறிவிக்கப்படும். அது ஜனவரி மாசமோ பிப்ரவரி மாசமோ அறிவிக்கப்படும். அறிவிக்கப்பட்ட பிறகு திடீரென்று இவ்வளவு காலம் எங்கே இருந்தவையன்றே தெரியாத ஆட்கள் எல்லாம் மளமளண்டு வந்து நானும் போட்டி போடுறேன் நானும் போட்டி போடுறேன் வருவினம். அதாவது தேர்தல் அறிவிக்கப்படும் வரைக்கும் அவையில் கும்பகர்ணன் மாதிரி நித்திர கொள்ளுவினம். பிறகு தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு திடீரென்று விழிச்சொழும்பி நானும் அரசியல்ல குதிக்கிறேன் அரசியல்ல குதிக்கிறேன்னு சொல்லி அப்ப வந்து குதிப்பினம்.
எனவே ஜனவரி மாதம் அல்லது பிப்ரவரி மாதம் குதிக்க இருக்கிறார்கள். இப்போ டிசம்பர் மாதத்திலேயே குதிக்கும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். எப்படி குதிக்க போறீங்கன்னு சொன்னால் இப்பயே ஆரம்பியுங்கோ, இப்பயே உங்களுடைய பணிகளை ஆரம்பிங்கோ. அதென்ன தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு வந்து அரசியலில் குதிக்கிறது? எனவே அப்போ குதிக்காமல் இப்போ குதியுங்கோ. என்ன செய்யலாம் என்று சொன்னால், நீங்கள் ஒவ்வொரு பகுதிகளிலையும் எந்தெந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டி போட போறீங்களோ உங்களுடைய கிராமங்களில் வந்து நீங்கள் என்ன செய்யலாம் என்று சொன்னால், ஒரு அஞ்சு பேரோ பத்து பேரோ சேர்ந்து மக்களுக்கான சேவைகளை வந்து நீங்களே ஆரம்பிக்கலாம். இயல்பாக ஆரம்பிக்கலாம். உங்களால் என்ன முடியுமோ, என்ன கெப்பாசிட்டி முடியுமோ அதுக்குள்ள வந்து நீங்கள் இயல்பாக வந்து மக்களுக்கான சேவைகளை வந்து ஆரம்பிக்கலாம். இப்போ வடமாகாண சபை ஆளுநர் சொல்லிக்கிறது தானே சட்டவிரோதமான கட்டடங்களை வந்து இடிச்சு தரமட்டமாக்கணும் என்று சொல்லி. எனவே அவர் எப்போ இடிப்பார் என்று பார்த்து கொண்டு நிற்கிறதை விட்டுட்டு நீங்கள் என்ன செய்யலாம், நீங்கள் வசிக்கிற கிராமங்களுக்குள்ள ஊர்களுக்குள்ள எங்கெங்க சட்டவிரோதமான கட்டடங்கள் இருக்குது, இந்த தண்ணி வழிஞ்சோட விடாமல் எங்கெங்க பிளாக் பண்ணப்பட்டிருக்குது, எங்கெங்க வந்து இந்த கால்வாய்கள் எல்லாம் அடைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி சும்மானு இருப்பீங்க ஊர்ல. நீங்கள் தேர்தல் டைம்ல நீ விழிச்செலும்ப போறீங்க, இப்போ சும்மா இருக்கிறீங்க. எனவே நீங்கள் ஒவ்வொரு பகுதியாக போயிட்டு அதை கணக்கெடுக்கலாம். இன்னென்ன பகுதிகளில் இன்னென்ன விஷயம் இருக்குது. அதுக்கு வந்து நீங்கள் அவையே இவையே எவரையுமே நம்பி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் எல்லாருடைய கைகள்லையும் வந்து மொபைல் ஃபோன் இருக்குதும். போய் ஒவ்வொரு இடமா போயிட்டு ஃபோட்டோஸ் எடுங்கோ. அந்த இடத்தினுடைய முகவரியை வந்து சரியாக குறியுங்கோ. இந்த ஆலமரத்துக்கு பின்னால அல்லது இந்த சங்க கடைக்கு பின்னால முன்னால் இடம் இருக்குன்னு தானே, அந்த இடத்தை வந்து குறித்து எங்கெங்கெல்லாம் பிளாக் பண்ணப்பட்டிருக்கோ, எங்கெங்கெல்லாம் இந்த சட்டவிரோதமான கட்டடங்கள் இருக்கோ அது எல்லாத்தையும் குறிச்சிட்டு அது எல்லாத்தையும் வந்து ஒழுங்குபடுத்தி ஒரு அறிக்கை மாதிரி தயாரித்து போட்டு வடமாகாண சபை ஆளுநர் கொண்டு போய் நேராக கொடுங்கோ. இப்படி இன்னொரு கிராமத்தில், ஒரு சிறிய ஒரு கிராமத்துலேருந்து நாங்கள் வந்துக்கிறோம், ஒரு ரிப்போர்ட் ஒன்று கொடுக்க போகிறோம், ஒரு அறிக்கை ஒன்று கொடுக்க போகிறோம்னு கொண்டே கொடுங்க நேரு. அது நல்லா இருக்கும். அது உங்களுடைய ஊருக்கு நீங்கள் செய்கிற தொண்டா இருக்கும். அதுக்கு பிறகு செய்திகள் வந்து ஊடகங்களில் வரும், உங்களுடைய பேரும் சேர்ந்து வரும். அப்போ நாங்களெல்லாம் கவனிப்போம், ஆறாப்பா ஒரு முன்ன பின்ன தெரியாத ஒரு சிறிய கிராமத்தில் இருந்து இப்படி ஒரு நாலு இளைஞர்கள் வெளியில வந்து இப்படி ஒரு வேலையை செய்திருக்கிறோம், நல்ல வேலைன்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் பாராட்டுவோம். உலகத்தில் இருக்கிற எல்லா தமிழ் மக்களுக்கும் அந்த செய்தி போய் சேரும். அதுக்கப்புறம் நீங்கள் தேர்தலில் போட்டி போடையக்குள்ள வந்து அது இலகுவாக இருக்கும், உங்களுக்கு இன்னும் வாக்குகள் வரும். ஓமா இல்லையா? அப்ப தேர்தல் வந்த பிறகுதான் அரசியலில் குதிப்பேன்னு அடம் பிடிச்சு கொண்டு நிற்கிறத விட்டுட்டு இப்பயே மக்களுக்கான சேவைகளை நீங்கள் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வெளிநாடுகள்ல இருந்து நிறைய உதவிகள் தாயக மக்களுக்கு போகுது. இருந்தாலுமே கூட இண்ட வரைக்கும் கடந்த பதினஞ்சு வருஷமா போய்கொண்டிருக்குது. இருந்தாலும் இண்ட வரைக்கும் ஒரு வெளிநாட்டு உதவி ஒருக்கா கூட பெறாத குடும்பங்கள் எங்கட மண்ணில் இருக்குது இருக்குது தானே. அப்ப நீங்க என்ன செய்யலாம்னு சொன்னா, இன்னும் ஒரு குழு ஒன்று போய் இன்னும் ஒரு இளைஞர் குழு ஒன்று திரட்டி ஒரு விளையாட்டு கழகமோ அல்லது ஏதோ ஒரு சமூக அமைப்போ எல்லாரும் சேர்ந்து என்ன செய்யலாம்னு சொன்னா, எங்கெங்க மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கணும், அட்டி மட்டத்தில் பாதிக்கப்பட்டிருக்கணும், வெளிநாட்டு உதவிகள் இவைக்கு வெறவே இல்லை என்று சொல்லி இருக்குன்னு தானே. அப்போ அவையில போயிட்டு கணக்கெடுத்து அதுக்கெல்லாம் யாருடைய சப்போர்ட்டும் தேவையில்லை, நீங்களா போய் உங்களுடைய சக்திக்கு உட்பட்டு இந்த மாதிரி விவரங்களை திரட்டி அதை வந்து பொது வழியில வைக்கலாம். அதை வந்து ஊடகங்களுக்கு ஒரு அறிக்கையாக சமர்ப்பிச்சு கொண்டே கொடுக்கலாம், அல்லது அரசாங்க அதிபருக்கு கொடுக்கலாம், அல்ல புலம்பெயர் அமைப்புகளுக்கு கொடுக்கலாம், அல்லது இந்த மாதிரி ஊடகங்களுக்கு சொல்லலாம், வெளியில வந்து சொல்லலாம். சொன்னீங்கன்னு சொன்னால் அப்போ எங்களுக்கு தெரிய வரும், ஓஹோ இப்படி ஒரு கிராமம் இருக்குது, அந்த கிராமத்தில் வந்து இத்தனை குடும்பங்கள் இருக்குது, அங்கே இவ்வளவு பாதிப்புகள் இருக்குது, அதை வந்து இப்படியான ஒரு குழு, இந்த ஒரு விளையாட்டு கழகத்தைச் சேர்ந்த உறுப்பினர்கள் வந்து இதை வெளிக்கொண்டு வந்திருக்கணும் என்ற தகவல் வெளியில வரையக்குள்ள வந்து உங்களுடைய பேர் வந்து வெளியில வரும். ஊடகங்கள் உங்களுடைய பேர் அடிபடும், நாலு பேருக்கு உங்களை தெரிய வரும். அதுக்கப்புறம் நீங்க தேர்தலில் போட்டி போடும்போது அது உங்களுக்கு வாக்குகளை கொண்டு வரும். எனவே மூளையை பயன்படுத்தி இப்பவே மக்களுக்கான சேவைகளை வந்து செய்ய ஆரம்பிங்கோ. இப்ப நாட்டில் ஏற்பட்டுக்கிற இந்த வெள்ளப்பெருக்கு, அதனால வந்த பாதிப்பு, எங்களுடைய மக்களுக்கு வந்துக்கிற பாதிப்பு எல்லாமே வந்து சேவை செய்யறதுக்கான மிக பொருத்தமான காலம். எனவே தயவு செய்து இப்பவே ஆரம்பிச்சு உங்களுடைய சமூக அக்கறையை வந்து வெளிப்படுத்துங்கோ. அரசியல்ன்றது தேர்தலில் போட்டி போட்டு ஒரு பதவிக்கு போறது மட்டும் அரசியல் இல்லை, அதுக்கு பேர் அரசியல் இல்லை. மக்களுக்கு டே டு டே லைஃப்ல, அன்றாட வாழ்க்கையில வந்து வருஷத்துல முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாளும் மக்களுக்கு சேவை செய்யறதான் அரசியலாக இருக்க முடியுமே தவிர தேர்தலில் போட்டி போட்டுட்டு ஒரு கதிரையில போய் குந்தி கொண்டிருக்கிறதுக்கு பேர் அரசியல் இல்லை. ஆனா எங்களுடைய பழைய அரசியல்வாதிகள் இதைத்தான் எங்களுக்கு பழக்கி வச்சிருக்கணும். எனவே அவர்களை நாங்கள் தூக்கி எறிகிற காலம் வந்துட்டுது. எனவே புதிய இளைஞர்கள் புதுவிதமாக சிந்திச்சு மக்களுக்கான சேவைகளை வந்து ஆரம்பியுங்கோ. அது உங்களுக்கு தேர்தல் காலத்தின் போது மிகப்பெரிய நன்மையை கொண்டு வரும். இதுதான் உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டி போட இருக்கின்ற பெருந்தொகையான வேட்பாளர்களுக்கான நினைவூட்டல்.